திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்காட்டும் நுதலானும் என்று தொடங்கும் திருப்பதிகத்தின் முதல் 7 பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கூட்டியுள்ளது. பதிகத்தின் 8வது பாடல். பண்மொய்த்த இன்மொழியாள் பயம் எய்த மலையெடுத்த உன்மத்தன் ஊரம் நேரித்தன்று அருள் செய்தான் ஊரை கோயில். கண்மொய்த்த கருமஞ்சை நடமாடக் கடல் முழங்க விண்மொய்த்த பொழில் வரி வண்டு இசை முரலும் வெண்காடே. இன்மொழியாள் இனிய சொல்லினை உடைய உமை நங்கை. பண்மொய்த்த இன்மொழியாள், பண்கள் தாமே சென்று பெரும் பிராட்டியின் மொழியில் அமர்ந்தன என்று திருஞானசம்பந்தர் இங்கே குறிப்பிடுகின்றார். பிராட்டியின் குரல் இனிமைக்கு தேன், பால், கரும்புச்சாறு, பண், வீணை இசை, மழலை மொழி, யாழின் இசை, குயிலின் குரல் என்பனவெல்லாம் ஓமையாக பல தேவார பாடல்களில் குறிப்பிடப்படுகின்றன. அது மட்டுமின்றி பிராட்டியின் திருநாமமும் பல திருத்தலங்களில் பண்ணின் நேர் மொழியாள், தேனார் மொழியாள் என்றெல்லாம் பிராட்டியின் குரல் இனிமையை உணர்த்துவதாக அமைந்துள்ளன. பண்மொய்த்த இன்மொழியாள் பயம் எய்த, இனிமையான பண் அமர்ந்தது போன்று குரலினையுடைய இனிய சொற்களை பேசும் உமையம்மை பயம் கொள்ளும் வண்ணம் என்று இங்கே உமையம்மை பயந்தாள் என்று திருஞான சம்பந்த பெருமானார் குறிப்பிடுகின்றார். எதற்காக உமையம்மை அச்சம் கொள்ள வேண்டும்? அரக்கன் ராவணன் கைலாய மலையினை எடுத்தபோது ஏற்பட்ட அசைவினை காரணமாக உமையம்மை அச்சம் கொண்டாள் என்று திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். உமையம்மை அச்சம் கொண்டதாக சில தேவார பதிகங்கள் பல நிகழ்ச்சிகளை நமக்கு உணர்த்துகின்றன.
ராவணன் கைலாய மலையை பேர்த்தபோது அந்த மலையில் ஏற்பட்ட அசைவு காரணமாக உமையம்மை அச்சம் கொண்டாள் என்றும், பெருமான் தன்னை எதிர்த்து வந்த மத யானையை உரித்து அதன் தோலினை தனது உடலின் மீது போர்த்து கொண்டபோது பிராட்டி அச்சம் கொண்டாள் என்றும் சில தேவார பாடல்கள் உணர்த்துகின்றன. யானை தோல் உடலுக்கு கெடுதி விளைவிப்பது என்று கருதப்படுகின்றது. அதுவும் ஈரப்பசை மிகுந்த யானை தோல் உடலுக்கு மிகுந்த கெடுதியை விளைவிக்கும் என்று சீவக சிந்தாமணி நூலும் குறிப்பிடுகின்றது. இரத்தம் சொட்டும் ஈரப்பசை மிகுந்த யானை தோலை பெருமான் தனது உடலின் மீது போர்வையாக பொறுத்து கொண்ட பொழுது பிராட்டி அச்சம் கொள்வது மனைவிக்கே உரிய இயல்புதான் அல்லவா? இவ்வாறு பிராட்டி அச்சம் கொண்ட நிகழ்ச்சிகளை எல்லாம் மிகவும் நயமாக குறிப்பிட்டு அந்த அச்சத்தை எவ்வாறு பெருமான் போக்குகின்றார் என்பதையும் அருளாளர்கள் நமக்கு உணர்த்துகின்றார்கள். பண்மொய்த்த இன்மொழியால் பயம் எய்த வண்ணம் மலையெடுத்த உன்மத்தன் என்று குறிப்பிடுகின்றார். மலையை எடுத்த ராவணனை இங்கே உன்மத்தன் என்று திருஞானசம்பந்தர் கூறுகின்றார். உன்மத்தன் என்றால் பைத்தியக்காரன் என்று பொருள். கையிலாய மலையினை பேர்த்து எடுக்க நினைப்பதே பெரிய குற்றம். அந்த மலையின் புனிதத்தன்மையினை கருதி அந்த மலையினை வலம் வந்து தனது பயணத்தை அரக்கன் ராவணன் மேற்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அரக்கன் ராவணன் அவ்வாறு செய்யவில்லை. அவன் அறியாமையால் செய்தான் என்று எண்ணுவது தவறு என்பதை உணர்த்தும் முகமாக ராமாயணம் தேர்ப்பாகன் அரக்கனுக்கு அறிவுரை செய்ததை உணர்த்துகின்றது. பல தேவார பாடல்களும் தேர்ப்பாகன் செய்த அறிவுரையை குறிப்பிடுகின்றன. எனவேதான் தேர்ப்பாகன் செய்த எச்சரிக்கையினையும் புறக்கணித்து கைலாய மலையினை பேர்த்தெடுக்கும் எண்ணத்துடன் அந்த மலையை நோக்கி ஓடியவனை பித்துக்குளி என்றும் பைத்தியக்காரன் என்றும் அழைப்பது மிகவும் பொருத்தம்தானே. சில பதிகங்களில் உன்மத்தன் என்று காணப்படுகின்றது. எதுகை கருதி உன்மத்தன் என்ற சொல் உன்மத்தன் என்று திரிந்ததாக கருதினார்கள் போலும். அரக்கனிடம் தேர்ப்பாகன் மன்னனை இந்த கைலாய மலையின் புனிதம் கருதி அதனை வலம் வந்து நமது பயணத்தை தொடரலாம் என்று கூறுகின்றான். ஆனால் அரக்கனோ, நான் செல்லும் வழியில் இந்த கைலாய மலை எவ்வாறு இடையே இருந்து எனது பயணத்திற்கு இடையூறாக இருக்கலாம், எனவே இந்த கைலாய மலையினை பேர்த்து எடுத்து வேறொரு இடத்தில் வைத்துவிட்டு நான் முன்னர் நினைத்த வழியிலேயே நேராக செல்வேன் என்று கூறுகின்றான். தேர்ப்பாகன் அதற்கு சர்வ வல்லமை பொருந்திய சிவபெருமான் அந்த மலையில் இருக்கின்றார்.
இந்த மலை புனிதமானது என்று சொல்ல, சிவபெருமானும் இந்த மலையின் மீது உள்ளானோ என்று எக்காலமிட்டவாறு மிகுந்த ஆரவாரத்துடன் ராவணன் தேரிலிருந்து குதித்து மலையை நோக்கி ஓடினான் என்று ராமாயணம் குறிப்பிடுகின்றது. பல தேவார பாடல்களும் இதை மிகவும் அருமையாக இந்த நிகழ்ச்சியை குறிப்பிடுகின்றன. இந்த தன்மையை கருதியே இங்கே ராவணனை பைத்தியக்காரன் என்ற பொருள்பட உன்மத்தன் என்று திருஞானசம்பந்தர் அழைக்கின்றார். பண்மொய்த்த இன்மொழியால் பயம் எய்த மலை எடுத்த உன்மத்தம் உரம் நெறித்து அன்று. அவ்வாறு ராவணன் அந்த மலையினை எடுக்கின்றான். அந்த மலையினில் அசைவு ஏற்படுகின்றது. அந்த அசைவின் காரணமாக பூதகணங்களும் உமையன்னையும் அச்சம் கொள்கின்றனர். உமையன்னை அச்சம் கொண்டதை உணர்ந்த பெருமான் பிராட்டியின் அச்சத்தை போக்குவதற்கு முயல்கின்றார். எவ்வாறு அந்த அச்சத்தை போக்குவது? கைலாய மலை எடுத்த ராவணனின் வலிமையை குறைத்து கைலாய மலையை நிலையாக நிறுத்திவிட்டால் அன்னையின் அச்சம் தீர்ந்து விடும் அல்லவா? எனவே என்ன செய்கின்றார்? தனது கால் பெருவிரலை அந்த மலையின் மீது ஊன்றுகின்றார். சற்று சிறிதே ஊன்றினான் என்று பல தேவார பாடல்கள் குறிப்பிடுகின்றன. அவ்வாறு அவர் தனது கால் பெருவிரலை ஊன்றிய பொழுது மலையின் அடியில் ராவணன் அகப்பட்டு கொள்கின்றான். மலையின் அடியில் அகப்பட்டு கொண்ட ராவணன் தனது கரங்களும் உடலும் சிரங்களும் நெறிந்துப்பதை நொறுங்குவதை கண்டு அச்சம் கொண்டவனாக பெருமானிடம் இரக்கத்தை வேண்டி சாமகானம் பாடுகின்றான். ராவணன் சாமகானம் பாட அதனை கேட்டு மகிழ்ந்த பெருமான் தான் கால் பெருவிரலினால் கொடுத்த அழுத்தத்தை திரும்ப வாங்கி கொண்டு அரக்கன் ராவணனுக்கு அருள் செய்கின்றார். எத்தகைய அருளை புரிகின்றார்? ராவணன் என்ற நாமம் அப்பொழுதுதான் சிவபெருமானால் அவனுக்கு வழங்கப்படுகின்றது. மூன்று உலகங்களிலும் கேட்கும் வண்ணம் உரத்த குரலுடன் அழுதவன் என்பது ராவணன் என்ற சொல்லுக்கு பொருள். நாமத்தை ஈந்திந்தான், வாளை ஈந்தான், முக்கோடி வானாள் ஈந்தான் என்றெல்லாம் தேவார பாடல்கள் குறிப்பிடுகின்றன. 3 கோடி வாழ்நாளையும் சந்திரகாசம் என்ற சிறப்பான வாளையும் ராவணன் என்ற நாமத்தையும் பெருமான் அவனுக்கு சூட்டினான் என்பதை அன்று அருள் செய்தான் என்று திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். அத்தகைய கருணையாளனாகிய பெருமான் பகைவர்க்கும் நல்லதையே செய்யும் குணமுடைய பெருமான் உரைகின்ற திருக்கோயில் திருவெண்காடு என்று இங்கே குறிப்பிடுகின்றார். கண் மொய்த்த கரு மஞ்சை, மஞ்சை என்றால் மயில் என்று பொருள்.
நீல நிறத்தில் மயில் காணப்படுவதை நாம் காண்கின்றோம். நீலத்தை கருமை என்றும் கருமை நிறத்தை நீலம் என்றும் குறிப்பிடுவது புலவர்களின் வழக்கம். கண்மொய்த்த கருமஞ்சை. மயிலின் தோகை எவ்வாறு உள்ளது? எங்கும் கண்கள் இருப்பது போன்று காணப்படுகின்றதல்லவா? கண்கள் அடர்ந்து இருப்பது போன்று, எண்ணற்ற கண்கள் இருப்பது போன்று தோற்றம் தரும் தோகையினை உடையது மயில். அந்த தன்மையைத்தான் நமது கண்முன்னே கண்மைத்த கருமஞ்சை என்ற தொடர் மூலம் திருஞானசம்பந்தர் கொண்டு வருகின்றார். கண்மைத்த கருமஞ்சை நடமாட அந்த மயில்கள் நடமாடுகின்றன. நடமாடுவதற்கு உரிய இசை வேண்டும். இசையுடன் சேர்ந்தால்தான் நடனம் எப்பொழுதும் பரிமளிக்கும். அந்த இசையினை கடல்கள், அருகில் உள்ள கடல்கள் வழங்குகின்றன என்று இங்கே திருஞானசம்பந்தர் கூறுகின்றார். கண்மொய்த்த கருமஞ்சை நடமாட கடல் முழங்க, கடல்களெல்லாம் இசையினை, அதாவது இசை கருவிகளிலிருந்து எழுகின்ற இசை போன்று ஆரவாரம் மிகுந்த இசையினை அளிக்கின்றன. அந்த இசையின் பின்னணியில் வண்டுகள் முரல்கின்றன. வண்டுகள் முரலும் இசை மற்றும் கடலின் ஆரவாரம் கொடுக்கும் ஓசை, இந்த பின்னணியில் மயில்கள் மிகவும் அழகாக நடமாடுகின்ற காட்சிகள் நிறைந்த தலம் திருவெண்காடு என்று கூறுகின்றார். விண்மொய்த்த பொழில், விண்மொய்த்த பொழில் என்று வானளாவ உயர்ந்து வளர்ந்த சோலைகள் நிறைந்த தலம் திருவெண்காடு என்று குறிப்பிடுகின்றார். தலத்தின் நீர்வளமும் நிலவளமும் இங்கே உணர்த்தப்படுகின்றன. கண்மொய்த்த கருமஞ்சை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொழில் வரிவண்டு இசை முரலும் வெண்காடே. அந்த வானளாவ உயர்ந்து காணப்படும் சோலைகளில் உள்ள மலர்களின் உள்ள தேனை பருகுவதற்காக தனது சிறகுகளில் கோடுகளை உடைய வண்டுகள் கூட்டம் கூட்டமாக அங்கே வந்து அந்த சோலைகளில் உள்ள மலர்களை எல்லாம் நாடி சுற்றி சுற்றி வந்து ரீங்காரம் இடுகின்றன. வண்டுகள் இடுகின்ற ரீங்காரத்தினை மயில்களின் ஆடலுக்கு ஏற்ப உள்ள இசை என்று இங்கே திருஞானசம்பந்தர் குறிப்பிட்டு அந்த இயற்கை காட்சியை, மயில்கள் நடமாடுகின்றது, கடல்கள் ஆரவாரத்துடன் அலைகளை வீசி இருக்கின்றன, வண்டுகள் எல்லாம் அங்கே முரல்கின்றன என்று தலத்தின் இயற்கை காட்சியை நமது கண்முன்னே கொண்டு வரும் திருஞான சம்பந்தரின் தன்மையை நாம் இந்த பாடலில் ரசிக்கலாம். பண்மொய்த்த இன்மொழியால் பயம் எய்த மலையெடுத்த உன்மத்தன் உரம் நெறித்தன்று அருள் செய்தான் உரை கோயில். கண்மொய்த்த கரு மஞ்சை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொழில் வரிவண்டு இசை முரலும் வெண்காடே என்பது இந்த பாடல். பாடலின் பொழிப்புரை. பண்கள் தாமே சென்று தேவியின் வாயிலிருந்து வரும் சொற்களில் சென்று அமர்ந்தது என்று கருதும் வண்ணம் மிகவும் இனிமையான மொழியினை கொண்டுள்ள பார்வதி அன்னை அச்சம் கொள்ளுமாறு கைலாய மலையினை அரக்கன் ராவணன் அசைக்கின்றான். அவ்வாறு கைலை மலையினை அசைத்து பேர்த்து எடுக்க முயற்சி செய்த பைத்தியக்கார அரக்கன் ராவணனின் வலிமை குன்றுமாறு அவனை மலையின் கீழே அழுத்தி நெரித்தவனாகிய சிவபெருமான் உறையும் கோயில் திருவெண்காடாகும். அழகிய கண்கள் சென்று பொருந்தியது போன்று காணப்படும் தோகைகளை உடைய நீல மயில்கள் நடமாட அந்த நடனத்திற்கு ஏற்ப கடல் தனது அலைகளால் ஆரவாரம் செய்யும் காட்சியினையும் வானளாவ உயர்ந்த சோலைகளையும் உடையதும் அந்த சோலைகளில் உடலில் வரிகளை உடைய வண்டுகள் இசையும் புரள்வதும் ஆகிய தலம் திருவெண்காடு ஆகும் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் 8வது பாடலை சிந்தித்தனம். அடுத்து வரும் பதிவுகளில் எஞ்சிய பாடல்களை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன்.